இனிமே பின்னாடி வர வேலை வச்சுக்காத, லூசு மாதிரி பேசாத.
அப்படிதான் பேசணும், அதான் ரூல்ஸ்.
செமனா படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க. சூப்பர் சார்,
சூப்பரா இருக்குதுங்க. நல்லா இருக்கு சார்,
ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். கால் 48584858.
எந்த கேமரால இது பதிவாகல இல்ல? சரி, ஓகே. இங்கே தடுமாறி இருக்கலாம், பட் தடுமாற்றமே இல்லாமல் என்னோட பயணத்தை தமிழ் சினிமாவில் ஆரம்பிச்சு வச்ச Sivakarthikeyan black sheep டீமுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்டா அது கம்மையாவது போட்டு விட்டுவீங்கடா. ஸோ
நல்ல சகுனம் ஆக்சுவலி.
சரி, நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். வந்திருக்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். கரெக்டாக தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், கரும்பு விழுந்ததில் எல்லாம் மறந்துருச்சு. என்ன சொல்கிறது, நல்ல படம் பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு. இந்த வெற்றியோட அந்த டேஸ்ட், அந்த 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 சக்ஸஸோட டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. அதை முழுக்க முழுக்க எங்களுக்கு கொடுத்த தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாரும், தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து ரசித்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Because நீங்கள் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா இந்த சக்ஸஸை வந்து நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக எடுத்துகிட்டு இருந்திருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை ட்ரை பண்ணப்பயே தெரிஞ்சிருச்சு, டிவியில் பேசுகிற மாதிரியோ இல்லை லைவ் ஷோலையோ ஷோஸில் பேசுகிற மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஒரு இடத்துல நின்று உங்களை பார்த்து பேசுகிறது, இங்கே நின்று பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது ரொம்ப பொறுப்பான இடமா இருக்குது. இங்கேருந்து ஏதாவது தப்பாக பேசிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய தப்பாக மாறிடுது. ஸோ அதனால் இங்கே நின்று கரெக்டாக பேசணுன்ற அந்த பொறுப்பு வந்து எனக்கு இங்கே பேசுகிறதுல நிறைய தயக்கத்தை கொடுக்குது, பயத்தையும் கொடுக்குது. அதனால தான் நல்லா யோசிச்சு யோசிச்சு பேசுகிறேன். அண்டு இங்கே நின்று சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது என்னென்னா, நான் எப்பயுமே ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது எனக்கு மேக்கப் போடுற மேக்கப் மேனோட கையை தொட்டு கும்பிட்டுருவேன். அது வந்து என்னோட மேக்கப் மேனோட கையை மட்டும் தொட்டு கும்பிட்றதா நான் நினைக்க மாட்டேன். ஒட்டுமொத்த யூனிட் அந்த அந்த படத்தில் நான் பார்க்குற வேலையில் பின்னாடி முன்னாடி யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ எல்லாரோடைய காலை தொட்டு கும்பிட்றதா தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லா அந்த அந்த மொத்த டீமில் யாராவது ஒருத்தர் அவங்களோட வேலையை சரியாக பண்ணலைனாலுமே அந்த ப்ராடக்ட் கரெக்டாக வராது. எல்லாருமே நல்ல வேலையை பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் அதை பண்ணுவேன். ஸோ அந்த வேலையை ரொம்ப கரெக்டாக பண்ண ஒரு படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த டீமில் வந்து இவங்களுக்கு thanks சொல்லணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இவங்களுக்கு thanks சொல்லாமல் விட்டோம்னா தப்பாயிருமோ, அவங்களுக்கு thanks சொல்லாமல் விட்டோம்னா தப்பாயிருமோ அப்படின்ற பயம் எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது இல்லவே இல்லை. இங்கே யாருக்கு thanks சொல்லினாலும் வெளியே போய் நம்மளை கிண்டல் தான் பண்ணுவாங்களே தவிர அதை ஹார்ட்டில் எடுத்துக்கிட்டு என்னை நீ மறந்துட்டல்ல அப்படின்னு குத்தி காட்டுற மாதிரியான ஆட்கள் இங்கே யாருமே கிடையாது. எல்லாருமே ஜாலியாக எடுத்துக்கிட்டு மறந்துட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட நேராக கிண்டல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ நான் யாரையாவது சொல்லாம விட்டேன்னா வந்து நேரில் கிண்டல் பண்ணிக்கிங்கடா, ஹார்ட்டில் எடுத்துக்காதீங்க.
ஓகே, அண்ட் ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு யூடியூப் டீம் ஒரு படத்தை எடுத்து அந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி அது சக்ஸஸ் ஆகிருக்கு. இது மிகப்பெரிய வெற்றியாக தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும். அதுவும் நம்ம ஊர் மக்கள், நம்ம பசங்க எல்லாருமே சேர்ந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம், இந்தியாவில் எவ்வளவோ யூடியூப் டீம் இருக்குது, அதில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படத்தை எடுத்து அந்த வெற்றியை நிறைய பேருக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கிறது நம்ம டீம், நம்ம black sheep டீம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் நான் வந்து ஹீரோவாக இருக்கேன். இந்த படத்துலேயே நான் தான் பெரிய மூஞ்சியாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது அது இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much Vigneshkanth and Karthik for this. என்னை ஹீரோவாக நம்பி ஒரு படம் கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் இந்த வெற்றி வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, யூடியூப் மட்டும் இல்லை, எல்லா ஒரு தனி மனுஷனும் நான் மீடியாவாக தான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா மீடியாவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாருக்குமே தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், எல்லாருக்குமே எல்லா விஷயத்து மேலேயுமே ஒப்பீனியன் இருக்கும். அந்த ஒப்பீனியனை சொல்லிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, பக்கத்தில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ், எதிரில் இருக்கவங்க அப்படி தான் இருந்தது. இப்போ எல்லாருமே அவங்களோட தனிப்பட்ட கருத்தை ஒரு செல்ஃபியில் ஒரு வீடியோவில் எடுத்து அவங்க யூடியூப்ல போட்டு அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்ற அளவுக்கு அவங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. நான் என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது டிவியில் வந்தால் போதும் அப்படின்ற ஒரு ஆசையோட சின்னதாக அப்படி ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயே எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. ஆனால் இப்போது தனக்கான பிளாட்ஃபார்மை தானே கிரியேட் பண்ணிக்கலாம். அதை கரெக்டான பொசிஷனிங் பண்ணிக்கிட்டோம்னா, அதை கரெக்டாக கற்றுக்கிட்டு பண்ணோம்னா அது எவ்வளோ பெரிய வெற்றியாக போய் முடியும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு பெரிய அடையாளம். அண்டு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, என்னை வந்து நிராகரிக்கிறாங்க, எனக்கு கரெக்டான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்லவே தேவையில்லை. தனக்கான பிளாட்ஃபார்மை தானே கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு யூடியூப்னு ஒன்று இருக்குது. அதில் கரெக்டாக நம்ம கொண்டு போனோம்னா அது எந்த அளவுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு பெரிய உதாரணமாக நான் நினைக்கிறேன். அண்டு இதுக்கப்புறம் யூடியூப்லேருந்து வர்ற பசங்க அண்டு கரெக்டான டேரக்டர்ஸ் கிட்ட கரெக்டான கதை இருக்குது, அவங்க படமாக பண்ணாங்கன்னா அது எப்படி வரும் அப்படின்றத வந்து கார்த்திக் காமிச்சிருக்காரு. ஏதோ ஒன்று சொல்லும் நினச்சே மறந்துச்சு. ஸோ ப்ரொடியூசர் இல்லை, முதல்லயே சொல்லிட்டேன், நீங்க வேற சும்மா இருக்க. And Vivek Prasanna brother,
Sorry Your Honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்கள்.
ஏன்டா எனக்கு லேட்டாக போட்ட, முதலே போட்டிருந்தா அதை பிடிச்சி கொஞ்ச நேரம் பேசியிருப்பேன்ல. விவேக் பிரசன்னா பிரதர், உங்க கூட நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி நீங்க அந்த கேரக்டர் பண்ண போறீங்க, முதல் நாள் நீங்க நடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு ஐயோ இந்த ஆள் நல்லா நடிக்கிறாரே நம்ம தெரியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ட் கிளைமேக்ஸ் அவ்வளோ கிரிப்பிங்காக இருந்தது. எல்லாருமே அமைதியாக உட்காந்து படம் பார்த்ததுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களோட நடிப்பு. Thank you so much. நீங்கள் மட்டும் இல்லை, உங்க கூட Radha Ravi சார் கூட, Nanjil Sampath சார் கூட நடிச்சது, இது எல்லாமே எனக்கு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கு thanks. And Vigneshkanth மாதிரி ஒரு லெஜெண்டரி போயட் கூட நடிச்சது ரொம்ப பெருமையாக இருந்தது.
போயட்.
Yeah, legendary poet.
Yes.
And Tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பொயட்டாக நீங்கள் இருப்பீங்க பிரதர் இதுக்கப்புறமேட்டு. அண்டு சித்து, ராம் நிஷாந்த், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு லெஜெண்டரி காமெடியன்ஸ் கூட, தமிழ் சினிமாவோட புது வரவு ரெண்டு பேரும். ஸோ உங்கள் கூட நடிச்சது, குட்டி மூஞ்சி கூட நடிச்சது, இந்த black sheep இல் இருக்க மீதி எல்லார் கூடயும் நடிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு என் பக்கத்தில் ரொம்ப கம்மியாக நடிச்சிருந்தாலுமே ரொம்ப அழகாக நடிச்சிருந்த அரவிந்த் அண்ணன், எங்கள் எல்லாரோட god father. Thank you so much Aravind அண்ணா. உங்கள் எல்லார் கூடயும் நடிச்சது மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் இந்த டீம் கூட ஒர்க் பண்ணது என்னோட வாழ்க்கை பூரா இது வந்து நான் திரும்பி பார்த்தா ரொம்ப சந்தோஷமான ஒரு மெமரியாக இருக்கும் இந்த படம். அதை கொடுத்த Sivakarthikeyan அண்ணாக்கு thank you so much. And நிறைய பேர் நான் நல்லா ஆடிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, Sivakarthikeyan அண்ணாவை தவிர மீதி எல்லாருமே நல்லா டான்ஸ் ஆடிருக்கேன்னு சொல்லி நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லை. அண்ட் அதை கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சிவானா சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த டான்ஸை கரெக்டாக ஆட வச்ச Azhar master, thank you so much master. நீங்கள் இல்லையே அந்த நடனம் இல்லவே இல்லை. Thank you. And Pradeep master, stunt அப்படின்னு ஒன்றுமே நான் ரொம்ப பயந்துருந்தேன். ரொம்ப அழகாக என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு எனக்கு நிறைய நல்லா சொல்லி கொடுத்து அந்த ஸ்டண்ட்டை கொண்டு வந்தீங்க. Thank you so much Pradeep master. And மீதி எல்லாருக்குமே ரொம்ப thanks. And ஒரு இந்த படம் ஜெயிக்கும் போது மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்கிறது, நிறைய பேருக்கு இந்த படம் வந்து ஒரு ஹோப்பு கொடுக்கும், ஜெயிக்கிறதுக்கான மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ யூடியூப்ல இருந்து வர்ற, டிஜிட்டல்ல இருந்து வர்ற, இன்னும் அடுத்து அடுத்து சினிமாக்குள்ளார வரப்போகிற நிறைய பேரோட கனவுக்கு இந்த விதை வந்து விழுந்திருக்கு. ஸோ ஒரு மரத்துக்கான விதையை போடல, ஒரு மிகப்பெரிய கடல், ஒரு மிகப்பெரிய காட்டுக்கே விதையை தூவி விட்டுருக்க Sivakarthikeyan நாக்கு thank you so much. And எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம். சிவானை வந்து எங்கள் எல்லாருக்குமே சொன்னது, நேர்மையாக உழைப்போம், சந்தோஷமாக உழைப்போம், சேர்ந்து ஜெயிப்போம் அப்படின்னு சிவானை எங்கள் எல்லாருக்குமே சொன்னார். அதை தான் நாங்கள் உங்களுக்கும் சொல்கிறோம். நேர்மையாக உழைப்போம், எல்லாருமே சேர்ந்து ஜெயிப்போம். Thank you so much.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா, இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.